எடப்பாடி அணி மற்றும் ஓபிஎஸ் அணிகளின் பேச்சுவார்த்தை முறிந்து போனது. இதையடுத்து இரு அணியும் தேர்தல் ஆணையத்தில் பிரமாண பத்திரங்களை தாக்கல் செய்வதில் மும்முரம் காட்டி வருகின்றனர். இந்நிலையில் ஆட்சி அதிகாரம் நம் கையை விட்டு போகவில்லை என்று கூறிக்கொண்டு வலம் வருகின்றனர். இவர்களின் அலப்பறையை பார்த்த எடப்பாடி, இது உங்கள் அரசு அல்ல, ஒதுங்கிவிடுங்கள் என வெளிப்படையாகவே கூறிவிட்டாராம். ஜெயலலிதா ஆட்சி அமையும் போதெல்லாம் சசி கோஷ்டியினர் சென்னையில் பல இடங்களில் புதிய அலுவலகங்களை திறந்து வைத்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் பணியிடை மாற்றம் என கல்லா கட்டுவார்களாம். ஆட்சி அதிகாரம் போன பிறகு வியாபாரத்தை கவனிக்க சென்று விடுவார்களாம். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மீண்டும் ஜெயலலிதா ஆட்சி அமர்ந்ததும் இதேபோல்தான் புதிய அலுவலகங்கள் அமைத்து ஆட்சி அதிகாரத்தில் தலையிட்டனராம். அமைச்சர்களுக்கு மிரட்டல், அமைச்சர்கள் மறுத்தால் பதவியில் நீடிக்கணும்னு ஆசை இருக்குதா என அதட்டி காரியம் சாதிப்பர் என கூறப்படுகிறது. சசிகலாவும் தினகரனும் சிறைக்கு சென்ற பிறகும் இவர்களது அட்டகாசம் குறையவில்லை. எங்கள் கையை விட்டு எதுவும் போகவில்லை. மோடியை சந்திக்கவும் திட்டமிட்டிருக்கிறோம். இனி எங்களுக்கு சாதகமாகத்தான் எல்லாம் நடக்கப் போகிறது என பேசி வருகின்றனராம். ஆட்சி அதிகாரத்துக்குள் சசிகலா குடும்பம் தலையிடுவதை சில அமைச்சர்கள் விரும்பவில்லை. இது குறித்து எடப்பாடி பழனிசாமியிடமும் புகார் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து சசிகலா குடும்பத்துக்கு நெருக்கமான ஒரு பிரமுகரை அழைத்து பேசினார் எடப்பாடி பழனிசாமி. தற்போதைய சூழலில் மத்திய அரசை எதிர்க்கும் சக்தி எனக்கும் இல்லை, உங்களுக்கும் இல்லை. உங்களுக்கு ஆதரவாக எதையும் என்னால் செய்ய முடியாது. சூழலை புரிந்து கொண்டு அரசியலில் இருந்து ஒதுங்குவது உங்களுக்கு நல்லது. ஆட்சி அதிகாரத்துக்குள் நீங்கள் தலையிடுவதை நிறுத்திக் கொள்வது நல்லது. இல்லை என்றால் எனக்கும் சேர்த்தே ஆபத்து வரும் என சசி கோஷ்டிக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளாராம் எடப்பாடி. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.